அனைவருக்கும் வணக்கம். This is science with Sam. அறிவியல் அறிவோம். குவாண்டம், ஸ்ராடிஞ்சர், நீல்ஸ் போர், ஹைசன்பர்க் இவங்களோட அறிவியல் கதை ரெண்டுமே சேர்ந்து நம்ம அந்த குவாண்டம் வந்து ஒரு தொடராக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதில் ஒரு முக்கியமான ஒரு குவாண்டம் தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். Copenhagen interpretation. கோப்பன்ஹேகன்றது வந்து டென்மார்க்கோட தலைநகர். அதன் பேர் ஒரு ஊர் பேரில் ஒரு இன்டர்பிரிட்டேஷன். இன்டர்பிரிட்டேஷனாக நான் தமிழில் தேடி பார்த்தேன், விளக்கம். இன்னொன்று என்ன போட்டிருக்காங்கன்னா கோப்பன்ஹேகன் கான்சென்சஸ், ஒரு ஒத்திசைவு, எல்லாம் இணைந்து இதுதான் எல்லாரும் ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் மாதிரி, கான்சென்சஸ், ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி, கோப்பன்ஹேகன் அக்ரிமெண்ட் மாதிரி. ஸோ copenhagen interpretation அப்படின்றதான் ரொம்ப பிரபலமான ஒரு தலைப்பு குவாண்டம்ல. அதுதான் என்ன சொல்லுதுன்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸ்னா இதுதான், இதுதான் இது குவாண்டம் மெக்கானிக்ஸோட விளக்கம் அப்படின்னு கோப்பன்ஹேகன் ஒரு ஊரை வச்சு ஏன் இந்த தலைப்பு வச்சிருக்காங்கன்னா, இந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா நீல்ஸ் போர் இருந்தார். அந்த நீல்ஸ் போர் தான் இந்த குவாண்டமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கார். இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புரட்சியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த புரட்சியோட தொடர்ச்சியாக தான் என்ன பண்றாரு இவர், நான் சயின்டிஸ்ட்க்கு ஃபுல்லாக, விஞ்ஞானிகளுக்கு ஃபுல்லாக நான் வந்து விளக்க போறேன், இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணது தான் நம்ம என்ன சொல்றாங்கன்னா copenhagen interpretation. இந்த வீடியோவில் வந்து நான் ரெண்டு பகுதியாக நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இதுக்கு பின்னாடி இருந்த கதை, அதாவது பின்புலம் என்ன, இன்னொன்று வந்து இந்த தலைப்போட அறிவியல் என்ன. அதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம கதைக்கு வந்துடுவோம். ஸோ நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி குவாண்டம் உருவாகிறதுக்கு முன்னாடி வந்து கிளாசிக்கல் தான் ரொம்ப பிரபலமானது. கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் தான். அது ஒரு கல்லாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், இல்லாட்டினா ஒரு ராக்கெட்டாக இருக்கட்டும், இல்லாட்டினா நிலவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம பொருந்துறது பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ். கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லாருமே பார்த்து உணர்றனால அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணோம். அதில் நாலு முக்கியமான அம்சங்கள் மட்டும் நான் கிளாசிக்கலில் சொல்லிட்டு அப்புறம் குவாண்டம்க்கு வரேன். கிளாசிக்கல் என்ன சொல்லுதுன்னா டிட்டர்மினிஸ்டிக். ஒரு பொருளுடைய பண்பு, இல்லாட்டினா அந்த பொருளுடைய வேகம், இல்லாட்டினா அந்த பொருளுடைய உந்தம், அந்த பொருளுடைய இருப்பிடம் எல்லாத்தையுமே அச்சு அசலாக அறுதியிட்டு சொல்ல முடியும். டிட்டர்மினிஸ்டிக், அறுதியிட்டு சொல்ல முடியும். இன்றைக்கும் கூட இப்போ நம்ம சுனிதா வில்லியம்ஸ் வந்திருக்காங்க, பத்திரமா இறங்கிட்டாங்க, தரை இறங்கிட்டாங்க. இப்போ அவங்க இறங்குவாங்க அப்படின்றத ரொம்ப நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த இடத்துல தான் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் டிட்டர்மினிஸ்டிக். அதெல்லாம் கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் வருது, அது டிட்டர்மினிஸ்டிக். இரண்டாவது பண்பு என்ன கிளாசிக்கலோடனா, it is continuous, தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு பொருள் வந்து தொடர்ச்சியாக போகும், திடீர்னு ஜம்ப் பண்ணாது. இப்போ ராக்கெட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராக்கெட் வந்து தொடர்ச்சியாக தான் வருது. விண்ணிலிருந்து வரும்போது திடீர்னு ஒரு இடத்துல இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இல்லை அப்படிலாம் கிடையாது. மூணாவது பண்பு என்னன்னா கிளாசிக்கலில் காசாலிட்டி. காசாலிட்டி என்னன்னா every effect has a cause. ஒரு விளைவு நடக்கும் என்றால் அதற்கு காரணம் இருக்க வேண்டும், காசு இருக்கணும், முன்னாடி ஒரு காரணம் இருக்க வேண்டும். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அதுதான் விளைவு, எஃபெக்ட். அதுக்கு என்ன காரணம் இருக்கும்? ஒரு வண்டி வலிக்கிருச்சு, இது வந்து காரணம், இதுதான் காசாலிட்டி. இது வந்து ரொம்ப கிளாசிக்கல்ல. அஃப்கோர்ஸ் இப்போ இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஏன் வந்து இறங்குனாங்க அப்படின்னா ஒரு விளைவு, ஒரு ராக்கெட் ஒரு விளைவு, அதனால அவங்க வந்து இறங்க, சாரி எஃபெக்ட் வந்து அவங்க இறங்குனது, காசு வந்து ராக்கெட் கொண்டு வந்தது, அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ காசாலிட்டி வந்து கிளாசிக்கல்ல ரொம்ப ஒரு முக்கியமான அங்கம். நான்காவது என்னன்னா ஆப்ஜெக்ட்ஸ் இன் லொக்காலிட்டி.
லொக்காலிட்டினா இப்போ நான் இந்த ஒரு ரூம்குள்ள உட்காந்துருக்கேன். இந்த அறையில் நான் உட்காந்துருக்கும் போது இந்த பொருளுடைய பண்பு, இந்த பொருளுடைய இயக்கம் இந்த பகுதியை மட்டும் சம்மந்தப்பட்டது. இந்த அறையில் என்ன நடக்குது, இந்த அறையில் நான் திடீர்னு ஃபேனை வேகமாக வைக்கிறேன்னா அந்த பொருள் வந்து வேற பண்பை மாற்றும், வேற வேகத்தில் போகும், வேற பகுதியாக மாறும். அதுதான் லொக்காலிட்டி. இது எல்லாத்துக்குமே மாற்றமாக என்ன இருக்கிறது தான் என்ன பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ். ஒரு ஃபஸ்ட்டு டிட்டர்மினிஸ்டிக்னு சொன்ன நிச்சயமாக அறுதிட்டு சொல்கிறது என்னது? கிளாசிக்கல். இல்லை அறுதிட்டு சொல்ல முடியாது, அறுதியற்று தான் சொல்ல முடியும். அறுதி இன்மை கொள்கை, அன்சர்டனிட்டின்னு வர்றது குவாண்டம். ரெண்டாவது என்னது? ஒன்று கண்டினியூஸ், தொடர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் இல்லை இல்லை, ஒரு எலக்ட்ரான் இங்கே இருக்கலாம், இல்லாட்டினா இங்கே இருக்கலாம், நடுவிலாம் இருக்க முடியாது, டிஸ்கிரீட். இதை சொல்கிறது குவாண்டம். மூணாவது என்னது? காசாலிட்டி. காசாலிட்டினா என்னது? ஒரு இயக்கம், ஒரு விளைவு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இருக்கணும். அப்படிலாம் கிடையாது. வேற எங்கேயோ ஒரு நடக்கிற ஒரு பொருளுடைய காரணம் இங்கே வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணலாம். இந்த தாக்கம் எப்படி நடந்துச்சுன்னா காரணமே இல்லாமல் கூட உருவாகலாம். அது வந்து காசாலிட்டியை பிரேக் பண்ணுறது. இன்னொன்று வந்து முக்கியமானது லொக்காலிட்டி. இந்த ரூமில் இருக்க ஒரு எலக்ட்ரான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இந்த எலக்ட்ரான் வந்து திடீர்னு அதோட பண்பை மாற்றுதுன்னா இந்த ரூம் மட்டுமே சார்ந்தது இல்லை. இந்த எலக்ட்ரானுக்கு வேற எங்கேயாவது அமெரிக்காவில் உட்காந்துருக்கவனு கூட என்டாங்கிளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அவன் டச் பண்ணானா இந்த ரூம்குள்ளே மாறும். அப்போ கிளாசிக்கல் விட்டு கம்ப்ளீட்டாக மாறி இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸு. லொக்காலிட்டியை பிரேக் பண்ணிருச்சு, காசாலிட்டியை பிரேக் பண்ணிருச்சு, டிட்டர்மினிஸ்டிக்கை பிரேக் பண்ணிருச்சு, எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிருச்சு. இப்போ இதை வந்து நீல்ஸ் போர் வந்து விளக்கணும். இந்த மாதிரி குவாண்டம்ல இது எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கணும். அந்த விளக்கத்துக்கு அவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாருன்னா, நான் அந்த அன்சர்டினிட்டி அறுதியின்மை கொள்கையோட கதையை நான் சொன்னேன், அன்சர்டினிட்டி பிரின்சிபல். அதில் தொடர்ச்சியாக நான் சொல்லும் போது என்ன சொன்னேன், அவர் வந்து பனிசருக்கு விளையாட்டு விளாண்டுட்டு அவர் ரிட்டர்ன் ஆகிறார். ரிட்டர்ன் ஆகும்போது ஹைசன்பர்க் இருக்காரு. ஹைசன்பர்க் ஒரு புதிய கொள்கையை கொண்டு வராரு, ஹைசன்பர்க் அன்சர்டினிட்டி பிரின்சிபல், அறுதியின்மை கொள்கைன்னு. இப்போ குவாண்டம் மெக்கானிக்ஸில் உருவானது நம்ம கதையை நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னா தெரியும். ஒரு பொருளுக்கு வேவ் ஃபங்க்ஷன், அலை பண்பு இருக்குது, அந்த அலைக்கு வேவ் ஈக்குவேஷன் இருக்குது, ஸ்ராடிஞ்சர் சொன்னது. ஹைசன்பர்க் என்ன சொல்றாரு, இல்லை அந்த பொருள் ஒரு எலக்ட்ரானை நீங்கள் பொருளாகவே வச்சுக்கலாம், அது வச்சும் நீங்கள் ஆற்றலை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனியாக போறாரு. வேவ் மெக்கானிக்ஸ் ஒன்று தனியாக போறாரு, அன்சர்டினிட்டி பிரின்சிபல் ஒன்று தனியாக வருது, மேக்ஸ் பான் ஒன்று சொல்றாரு, அவர் வந்து ப்ராபபிலிஸ்டிக். எல்லாமே ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்ல முடியும். இது ஃபுல்லாக வருது, இது ஃபுல்லாக வந்து குமிஞ்சு கிடக்கு நீல்ஸ் போரோட மண்டையில். இதை எப்படி விளக்குறது அப்படின்னும் போது அவர் ஹைசன்பர்ட்டை பேசிக்கிட்டு இருக்காரு. இது எங்கே நடந்ததுன்னா கோப்பன்ஹேகனில் தான் நீல்ஸ் போருடைய வீடு இருக்குது, அங்கே தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ ஹைசன்பர்க் என்ன சொல்றாரு, எனக்கு இந்த ஸ்ராடிஞ்சரோட வேவ் மெக்கானிக்ஸ் மேலே எனக்கு உடன்பாடு இல்லை, அது எனக்கு பிடிக்கல, இந்த வேவ் பிக்சரை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக குவாண்டம்லேருந்து தூக்கிடலாம் அப்படின்னும் போது நீல்ஸ் போர் சொல்றாரு, இல்லை இல்லை, ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த வேவ் பிக்சரை வச்சு உன்னுடைய அன்சர்டினிட்டி பிரின்சிபலை என்னால் கொண்டு வர முடியும்.
அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி சயின்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ஸோ ஒரு வேவை நான் எதுக்கு தூக்கி போடணும்? ஸ்ராடிஞ்சர் சொன்னதும் கரெக்ட் தான். ஏன்னா அதை வச்சு உன்னுடைய அன்சர்டனிட்டி பிரின்சிபலை கொண்டு வரலாம், அதனால நான் வேவை விட முடியாது அப்படின்னு சொல்றாரு. இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, வேற வழியே இல்லாமல் ஹைசன்பர்க்கும் ஒத்துக்கிறாரு. சரி, என்னோட பிரின்சிபலை வேவ் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா 1927 ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அலெக்சாண்டரோ வோல்டோ, வோல்டேஜ் நம்ம சொல்றோம்ல, அந்த விஞ்ஞானி இறந்து 100 வருடங்களுக்கு அடுத்து அவர்களுடைய நினைவு ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடத்துறாங்க. கோமோ இத்தாலி நாட்டில் இருக்க கோமோன்ற நகரத்தில் நடத்துறாங்க. இதுக்கு வந்து செப்டம்பர்ல அந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. இதுக்கு ஒரு டாபிக் செலக்ட் பண்ணோம். நான் யாரு? நம்ம நீல்ஸ் போர். அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி வர்ற விஞ்ஞானிகள்கிட்ட ஃபுல்லாக நான் சொல்ல போறேன், இதுதான் நான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த விளக்கத்தை நான் சொல்ல போறேன், அதுதான் Copenhagen interpretation அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ இந்த Copenhagen interpretation பேரை வந்து அவர் வைக்கல. இவர் வந்து இந்த கோமோ இத்தாலிக்கு கான்ஃபரன்ஸ் போறாரு. அந்த கான்ஃபரன்ஸ்ல பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வருவாங்க அப்படின்னு நிறைய ஜாம்பவான்கள் வந்தாங்க. ஆனால் ஐன்ஸ்டைன் வரல. ஏன்னா இத்தாலி வந்து ஒரு பாசிச நாடு, நான் அதுக்கு நான் வரமாட்டேன் முசோலினி காலகட்டங்களில், அப்போ நான் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வரல. அந்த டயத்தில் ஸ்ராடிஞ்சர் பார்த்தீங்கன்னா அவர் அமெரிக்க பயணத்தில் இருந்தார், அவரும் வரல. இப்போ அது இல்லாமல் கொண்டு போய் நம்ம நீல்ஸ் போர் வந்து ஒரு கொடுக்குறாரு. அப்போ அவர் சொன்னதுன்னா என்னன்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸில் என்னென்ன பண்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு. அது எல்லாமே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவர் சொன்னது கோப்பன்ஹேகன் இன்டர்பிரேஷனில் ரொம்ப சுருக்கமாக இந்த லிஸ்ட் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து இன்டிட்டர்மினிசம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு பொருளுடைய பண்பை நீங்கள் அச்சு அசலாக நீங்கள் சொல்லவே முடியாது. ஒரு எலக்ட்ரான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது சொல்ல முடியாது. ஒரு எலக்ட்ரானுடைய வேகம் இதுதான் அக்யூரேட்டாக சொல்லவே முடியாது. இது எல்லாமே குவாண்டம் மெக்கானிக்ஸோட அடிப்படை விதி. இரண்டாவது பார்த்தீங்கன்னா correspondenceprinciple. correspondenceprinciple வந்து போர் உருவாக்கணும். அந்த போர் என்ன சொல்றாருன்னா, நீ அதுக்காக குவாண்டம் தான் அடிப்படைன்னு சொல்லிட்டு கிளாசிக்கல் என்னை தூக்கி போட்டுறியா? கிடையாது. இப்போ எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே ஒரு ஆற்றல் ஒரு அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அந்த எலக்ட்ரானுக்கு நீங்கள் குவாண்டம் மெக்கானிக்ஸ் மட்டும் தேவையில்லை, அது வந்து கிளாசிக்கல் மெக்கானிக்ஸையும் அடாப்ட் பண்ணும், கிளாசிக்கலாக மாறிடும். அப்போ ஒரு எலக்ட்ரானுக்கு நீங்கள் ஒரு சின்ன எனர்ஜி வச்சு சின்ன ஒரு ஆட்டம்குள்ளே இருக்கும்போது அது குவாண்டம் பிக்சரை தான் ஃபாலோ பண்ணும். அதே எலக்ட்ரானுக்கு ரொம்ப எனர்ஜி அதிகமாக கொடுத்துட்டீங்க, இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய ஆட்டம் அளவை தவிர ஒரு ரூம் மாதிரி அளவு வச்சுருக்கீங்கன்னா அது குவாண்டம் மெக்கானிக்ஸை ஃபாலோ பண்ணாது. அது என்ன பண்ணும், கிளாசிக்கல் மெக்கானிக்ஸாக ஃபாலோ பண்ணும். ஒரு சின்ன இன்னும் எளிமையாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ டி பிராலின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எலக்ட்ரானுக்கு ஒரு அலை இருக்குன்னு சொல்கிறாரு. டி பிராலி வச்சு எனக்கும் அலை இருக்குது, ஆனால் என்னோட அலைநீளம் என்ன, ரொம்ப ரொம்ப கம்மி. எலக்ட்ரானோட அலைநீளம் என்ன, ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, எலக்ட்ரானு அதோட அலைநீளம் அதிகமாக இருக்க வரைக்கும் நீ குவாண்டம் மெக்கானிக்ஸை போடலாம். அதே எலக்ட்ரானுக்கு பதிலாக என்ன நீ போட்டனா என்னோட அலைநீளம் கம்மி, எனக்கும் நீ குவாண்டம் மெக்கானிக்ஸில் போடலாம், ஆனால் நான் எதை ஃபாலோ பண்ணுவேன்? கிளாசிக்கல் மெக்கானிக்ஸை ஃபாலோ பண்ணுவேன். அதுக்காக குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஃபெயில்னா ஃபெயில் கிடையாது. இதுக்கும் அதற்கும் ஒரு இணை இருக்குது. நீ குவாண்டம் மெக்கானிக்ஸ்லேருந்து கிளாசிக்கல் வர வைக்கலாம், கிளாசிக்கல்லேருந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் வர வைக்கலாம். அப்போ கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் ஆஃப் குவாண்டம். குவாண்டம் மெக்கானிக்ஸோட வளர்ச்சி தான் என்ன பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். அதனால நீ ரெண்டுமே விட முடியாது, ரெண்டுமே ஒரு கரஸ்பாண்டன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கரஸ்பாண்டன்ஸ் ரூல்னு ஒன்று கொண்டு வர்றது போர். இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான அம்சம். இரண்டாவது காரியம் என்னன்னா, மூணாவது வந்து Born's statistical interpretation. Born statistical interpretation என்னன்னா, ஒரு ப்ராபபிலிட்டி எடுக்கிறீங்க, ஒரு குத்து மதிப்பாக எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிச்சயமாக சொல்ல முடியாதுல்ல ஒரு எலக்ட்ரான், அதுக்காக எலக்ட்ரான் எங்கே இருக்குன்னே சொல்லாமல் இருக்கலாம் முடியுமானா சொல்ல முடியும். எப்படின்னா இந்த இடத்துல இருக்கும் அப்ராக்சிமேட்டாக, அதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்கல். அப்போ அப்ராக்சிமேட்டாக சொல்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு எலக்ட்ரானை மட்டும் ஒரு இடத்துல போட்டுட்டு பாருங்க, இந்த எலக்ட்ரான் இங்கே தான் இனிமேல் நூறு கணக்கான எலக்ட்ரான்லாம் போட்டாலும் அப்படி தான் விழுகும்னு கிடையாது. நீ என்ன பண்ணும், ஒரு லட்சக்கணக்கான எலக்ட்ரானை அனுப்பி அந்த லட்சக்கணக்கான எலக்ட்ரான் வந்து எந்தெந்த இடத்துலலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ சொல்கிறதான் நான் இது கொஞ்சம் பின்னாடி வந்து அதை இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதான் ஸ்டாட்டிஸ்டிக்கல். அப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால எப்படின்னா ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் பார்ட்டிகல்ஸ், அது எலக்ட்ரானாக இருக்கலாம், மக்களாக கூட இருக்கலாம். இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்கல், ஒரு புள்ளியல்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போரோட ஒரு முக்கியமான இது என்ன பார்த்தீங்கன்னா complementarity இன்டர்பிரிட்டேஷன். காம்ப்ளிமெண்டாரிட்டினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, போர் வந்து இந்த வார்த்தையை ரொம்ப தேடுறாரு. இந்த காம்ப்ளிமெண்டாரிட்டின்ற வேர்டை வந்து அவருக்கு உருவாகலை. இது குவாண்டம் இன்டர்பிரிட்டேஷனில் ஒரு முக்கியமான பார்ட் பார்த்தீங்கன்னா complementarity. காம்ப்ளிமெண்டாரிட்டின்றது அவர் உருவாக்குனது பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டூடெண்ட் இந்த வேர்டை சொன்னது. அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, எலக்ட்ரான் வந்து அலையாகவும் இருக்கும், பொருளாகவும் இருக்கும், துகளாகவும் இருக்கும். It is both a particle and a wave. ஆனால் நீ அலையை மட்டும் மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பில்டு பண்ணுறேன்னு வச்சுக்குவேன், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு எலக்ட்ரானை அலையாக தான் காட்டும். அதே நேரத்தில் ஒரு எலக்ட்ரானை துகள்னு எடுத்துக்கோ, உன்னோட எக்ஸ்பெரிமெண்ட்டு எலக்ட்ரானுடைய பார்ட்டிகல் நேச்சரை மெஷர் பண்ணணும்னு நினச்சா அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு எலக்ட்ரான் துகள் மட்டும்தான் சொல்லும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு எலக்ட்ரானை அலைன்னு சொல்லாது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு எலக்ட்ரானை துகள் சொல்லாது. இதுவும் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம். அதுக்காக எலக்ட்ரான் அலையா துகளானா அது உனக்கு தேவையில்லாத வேலை, it doesn't matter. அதான் போர் சொல்கிறார் ஒரு பியூட்டிஃபுல்லான இது, it was meaningless to ask where a quantum entity such as an electron or what it was doing, what it was not being observed. என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, அது என்ன இருக்குன்னு கேட்குறதெல்லாம் அர்த்தமில்லாத கேள்வி. நீ அதை வந்து என்ன அளக்குறியோ அதை பொறுத்து நீ என்ன பண்ணிக்கணும்னா நீ முடிவு பண்ணிக்கணும். ஆப்சர்வேஷன், நீ எதை வச்சு பார்க்குறியோ அதை வச்சு முடிச்சு. நீ அலையாக பார்த்தேன்னா அலைன்னு எடுத்துக்கோ, நீ துகளாக பார்த்தேன்னா துகள்னு எடுத்துக்கோ. இதை வச்சுட்டு இதை சொல்கிறது, இதை வச்சுட்டு இதை சொல்கிறதுன்னு நீ வந்து யோசிக்காத சொல்கிறதான் complementarity இன்டர்பிரிட்டேஷன் சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான இன்டர்பிரிட்டேஷன். கடைசி பார்த்தீங்கன்னா collapse of the wave function. இதில் தான் ஐன்ஸ்டைனுக்கும் போருக்கும் வந்து உடன்பாடு இல்லை. இது என்னன்றதை நான் கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த ஐந்து பண்புகளையும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஸோ இதில் ஒவ்வொரு இதை பற்றியுமே நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். ஸோ சுருக்கமாக சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போரோட குவாண்டம் ஐடியாஸ். ஸோ கிளாசிக்கல் என்ன சொல்லுது, ஒரு பொருள், நான் சுனிதா வில்லியம்ஸ் சொன்னேன்ல, அவங்க விண்வெளியிலேருந்து இறங்கும் போது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், அப்படியே கண்டினியூஸாக வருவாங்க. ஆனால் இது என்ன சொல்லுது, எலக்ட்ரானை பொறுத்த வரைக்கும் இல்லை. எலக்ட்ரான் என்ன பண்ணுது, இந்த சுற்றுவட்ட பாதையில் இருக்குது, இல்லாட்டினா அடுத்த சுற்றுவட்ட பாதையில். நம்ம போர் அட்டாமிக் மாடலில் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். அப்படி தான் இருக்க முடியும்னு சொல்கிறது தான் வந்து போரோட கான்செப்ட். இது வந்து புதுசு, கிளாசிக்கல் படித்தவங்களுக்கு இது வந்து ரொம்ப புதுசு. ஸோ எங்கே ஏன் குதிக்குது, எப்போ குதிக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. குதிக்குது அவ்வளோதான். எலக்ட்ரான் வந்து ரெண்டாவது இடத்துலேருந்து ஒன்றாவது குதிக்குது, இல்லைன்னா ஒன்றாவது இடத்துலேருந்து ரெண்டாவது குதிக்குதுன்னா நீ அதை வச்சு அப்சர்வ் மட்டும் தான் பண்ண முடியும். எப்போ குதிக்கும், ஏன் குதிக்குதுலாம் உங்களுக்கு விடை நீங்கள் தேட தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பானோட ஐடியா ப்ராபபிலிட்டி. நான் இதான் சொன்னது ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்ரோச். ஸோ இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்ரோச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு எலக்ட்ரான். இப்போ எலக்ட்ரான் முன்னாடி வந்து ஃபோட்டானில் தான் பண்ணாங்க, வெறும் ஒளித்துகள் வச்சு. இப்போ எலக்ட்ரான்லேயே பண்ணுறாங்க. இப்போ இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானை வந்து நான் ரெண்டு ஓட்ட வழியாக அனுப்புகிறேன். Okay, there is two slits, Young's double ஸ்லிட்னு சொல்லிட்டு ரெண்டு ஓட்ட வழியாக போடுறேன். நான் என்ன நினைப்பேன், சரி இப்போ வந்து எலக்ட்ரானை நான் ஒரு பால் மாதிரி நினச்சிட்டேன்னா ரெண்டு துகள் வழியாக போனால் ரெண்டு இடத்துல தான் அங்கே இந்த சைடு போய் ரீச் ஆகும். இப்போ நான் ஜன்னல் வழியாக நான் பாலை தூக்கி போகிறேன்னா அந்த சைடு ஒரு பக்கெட் வச்சிட்டேன், இன்னொரு ஜன்னல் வழியாக இன்னொரு பக்கெட் வச்சிட்டேன்னா இந்த பால்லாம் ஜன்னல் வழியாக போய் அந்த பக்கெட்டில் தான் விழுகும், இந்த பால்லாம் ஜன்னல் வழியாக போய் அந்த பக்கெட்டில் தான் விழுகும். ஆனால் எலக்ட்ரான் அனுப்பும்போது அப்படி நடக்கல. என்ன பண்ணுது, ஒரு அப்படியே ஒரு ஸ்ப்ரெட் மாதிரி இருக்குது. இந்த படத்தில் கீழே கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்ப்ரெட் மாதிரி இருக்குது எலக்ட்ரான். ஸோ இதுக்கு என்னன்னா ப்ராபபிலிட்டி. அப்போ எலக்ட்ரான் கூடையிலே விழுகலாம், கூடைக்கு வெளியிலே விழுகலாம், நடுவுலேயே விழுகலாம் இப்படின்னு சொல்லிட்டு ப்ராபபிலிட்டி. இதை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுன்னா உங்களுடைய வேவ் ஃபங்க்ஷன் வந்து சொல்லும், மேத்தமெட்டிக்கலாக சொல்லும். இந்த மாதிரி நீ எலக்ட்ரானை இது வழியாக அனுப்புனேன்னா எங்கே வேணால் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லும். நீ போய் அப்சர்வ் பண்ணும்போது, நீ எப்போ போய் மெஷர் பண்ணும்போது உன்னுடைய மேத்தமெட்டிக்ஸும் நீ அப்சர்வ் பண்ணதும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். திருப்பி நான் அந்த கான்செப்டே சொல்கிறேன். உங்கள் ஜன்னல் தான் வந்து ஸ்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் எலக்ட்ரான் தான் உங்கள் பந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் எலக்ட்ரானை அந்த ஜன்னல் வழியாக அனுப்புகிறேன். அதுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன், மேத்தமெட்டிக்ஸில் போடுறேன். அப்பா நான் எலக்ட்ரான் அனுப்புகிறேன், எங்கே விழுகும் அப்படின்போது மேத்தமெட்டிக்ஸ் என்ன சொல்லுது, அந்த கூடையில் விழுகும், கூடைக்கு பக்கத்தில் விழுகும், கூடைக்கு இந்த பக்கம் விழுகும், நடுவுலையும் விழுகும். இது எல்லாம் உங்கள் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லிடுச்சு. இப்போ உங்கள் மேத்தமெட்டிக்ஸை வச்சுட்டு நீ என்ன பண்ணுற, அதுக்கப்புறமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறீங்க. பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய என்ன மேத்தமெட்டிக்ஸ் சொல்லுச்சோ அதே மாதிரியே அது காட்டுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராபபிலிட்டி ஐடியா. ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது என்ன, ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்டர்பிரிட்டேஷன். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ லட்சக்கணக்கான எலக்ட்ரான் அனுப்ப போகும்போது ஒரு 50,000 எலக்ட்ரான் நடுவில் நிற்கிது. இந்த படத்தை வச்சு நீங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுது, 1 லட்சம் எலக்ட்ரான் வச்சுக்கோங்களேன், 1 லட்சம் எலக்ட்ரான் 50,000 எலக்ட்ரான் நடுவில் தான் விழுகுது. ஏன்? உங்களுடைய ப்ராபபிலிட்டியோட ஈக்குவேஷன் என்ன சொல்லுது, 50,000 பாட்டிக்கு நடுவில் தான் விழுகும், அதுக்கப்புறமா 20,000 இங்கே விழுகும், 10,000 இங்கே விழுகும், 5,000 விழுகும், அப்படியே இப்படி பிரிஞ்சு போகுது. அதை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணும்போது அப்படி இருக்கு. அப்போ எனக்கு 1 லட்சம் பார்ட்டிகளை நான் மொத்தமாக அனுப்பும்போது எல்லாமே இப்படி போய் விழுகுதா அப்படின்னா அது கிடையாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லானது இது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானை ஒன்றொன்னா அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 1 லட்சம் எலக்ட்ரானையும் ஒன்றொன்னா அனுப்புறீங்க, அப்பையும் இதே மாதிரி தான் வரும். ரொம்ப ஆச்சரியமானது ஆக்சுவலாக குவாண்டம். அதனால தான் புரிஞ்சிக்கவே முடியாது. ஒவ்வொரு எலக்ட்ரானை நான் அனுப்புகிறேன், ஒவ்வொரு எலக்ட்ரானை ஒவ்வொரு தடவை அனுப்பும் போது வேற வேற இடத்துல விழுகுது.
ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் என்ன சொல்லுது, நீ ஒவ்வொன்றா அனுப்புனா கூட நடுவில் அதிகமாக விழுகும், சைடில் கம்மியாக விழுகும், சைடில் கம்மியாக விழுகும். ப்ராபபிலிட்டி இந்த மாதிரி இப்படி ஏறி இறங்குறது. இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க ஜப்பனீஸ் வந்து. டெஸ்ட் பண்ணிட்டு இதே மாதிரி தான் ஒர்க் ஆகுது. இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பான். அதான் ப்ராபபிலிட்டி எல்லாமே நீங்கள் ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும் ஒரே ஒரு தடவை அனுப்பிச்சிட்டு நீங்கள் அதை வச்சு நீங்கள் இன்டர்பிரேட் பண்ண முடியாது. நீங்கள் ப்ராபபிலிட்டினா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு தான் நீங்கள் நிறைய எலக்ட்ரானை வச்சு மட்டும்தான் இன்டர்பிரேட் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அடுத்து நான் சொன்ன மாதிரி complementarity. What the real electron really is irrelevant and perhaps beyond human understanding. What matters is what it is like and how it behaves in particular circumstances. Bohr என்ன சொல்றாரு, எலக்ட்ரான் வேவாக இருந்துட்டு போட்டோம், பார்ட்டிகலாக இருந்துட்டு போட்டோம், it's irrelevant. அது உனக்கு சம்மந்தம் இல்லாத கேள்வி. அதை வந்து மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டது, பியாண்ட் ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டிங். எலக்ட்ரான் எப்படி இருக்குன்னே நம்மளால சொல்லவே முடியாது. ஆனால் எலக்ட்ரான் வெளியில என்ன நடக்குது, எலக்ட்ரான் இப்போ நீல கலர் லைட்டு கொடுக்குதா, எலக்ட்ரான் மேலேருந்து ஜம்ப் பண்ணியிருக்கு. எலக்ட்ரான் ஒரு எனர்ஜி கொடுக்குதா, இந்த எனர்ஜி நடந்திருக்கு. இதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அது என்னவா வேணா இருந்துட்டு போட்டான்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன சொன்னார், எலக்ட்ரான் பார்ட்டிகலாக இருக்கும்போது வேவாக இருக்காது, வேவாக இருக்கும்போது பார்ட்டிகலாக இருக்குது. கள்ள கண்ணா நியாயக்கண்ணா, நாயக்கண்ணா கள்ளக்கண்ணா, அந்த கதை தான். எலக்ட்ரான் இப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருக்காது, அப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருக்காது. ஃபைனல் வந்து ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா கொலாப்ஸ் ஆஃப் வேவ் ஃபங்க்ஷன். இதுதான் ஐன்ஸ்டைனுக்கும் போருக்கும் மிகப்பெரிய சண்டை வந்தது. இதில் அவர் முக்கியமான சொன்னார்னா, once electron is observed it arrives as a particle. Before measurement electron properties everywhere. அப்படின்னா என்னன்னா, ஒரு எலக்ட்ரான் வந்து இப்படி பீம் கிளம்புது, கிளம்பும் போது ஒரு பார்ட்டிகலாக கிளம்புது. ஆனால் நடுவில் அது வேவ் ஆக்ட் பண்ணுது. அந்த ஸ்லிட்டுக்குள்ளே போகும்போது, ஜன்னல் வழியாக போகும்போது வேவ் ஆக்ட் பண்ணுது. அங்கிட்டு நீ டிடெக்டரை வச்ச உடனே திருப்பி பார்ட்டிகல் ஆகுது. அப்போ வேவ் ஃபஸ்ட்டு எலக்ட்ரான் கிளம்புதா, பார்ட்டிகலா, அப்புறம் வேவ் ஃபங்க்ஷனாக மாறுதா. அந்த வேவ் ஃபங்க்ஷன் அப்சர்வ் பண்ண உடனே it's call the collapse of the wave function. நான் பாடம் நடத்தும் போது எப்பொழுதுமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவேன். இப்போ ஒரு அறை இருக்குது, ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, ஒரு கல்லூரி அறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கல்லூரி அறைக்குள்ளே ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க, கதவை வச்சு அடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே ஒரே ஒரு மாணவன் மட்டும் இருக்கான். அந்த மாணவன் வந்து எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அந்த மாணவன் ஃப்ரண்ட் பெஞ்சில் உட்காரலாம், கடைசி பெஞ்சில் உட்காரலாம், சைடு பெஞ்சில் உட்காரலாம், இந்த சைடு பெஞ்சில் உட்காரலாம், இல்லைன்னா கீழே தரையில் கூட உட்காந்துருக்கலாம். இது எல்லா ப்ராபபிலிட்டியுமே இருக்குது. அப்படின்னா அவன் என்ன அலையா? ஆமாம், அவன் அலை மாதிரி தான். ஏன்னா அவன் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஆனால் என்னோட மேக்ஸ் என்ன சொல்லுது, அவன் இங்கே கொஞ்சம் இருக்கலாம், அங்கே கொஞ்சம் இருக்கலாம், நடுவில் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மேக்ஸ் சொல்லுது, ப்ராபபிலிட்டி சொல்லுது. இப்போ எனக்கு இன்னும் நான் பார்க்கவே இல்லை. நான் பார்க்காத வரைக்கும் அவன் வந்து ஒரு அலை, உள்ளே எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கதவை ஓப்பன் பண்ணி திறக்கிறேன். திறந்தவொடனே அவன் ஒரே ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். அப்போ அவனோட வேவ் ஃபங்க்ஷன் என்ன ஆயிடுச்சு, கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதான் கொலாப்ஸ் ஆஃப் the wave function. அப்போ எலக்ட்ரான் வந்து இப்படியே ட்ராவல் ஆகுது. ட்ராவல் ஆகும்போது எங்கே போகுனே தெரியாது. ஏன்னா எல்லா எலக்ட்ரானும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் வேற வேறு இடத்துக்கு போகுது. அப்போ எப்போ தெரியும் அப்படின்னா, நான் எப்போ அப்சர்வ் பண்ணுறேனோ, என்னோட டிடெக்டரை நான் வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொலாப்ஸ் ஆஃப் வேவ் ஃபங்க்ஷன். இதை தான் ஐன்ஸ்டீனால ஏற்றுக்கவே முடியல. அப்புறமா என்னாச்சுன்னா, இந்த கோமோ இத்தாலி இந்த கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறமா இந்த 1927 செப்டம்பரில் இந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதை தொடர்ந்து அக்டோபரில் புருசல்ஸில் கான்ஃபரன்ஸ் நடக்குது, பெல்ஜியமில். அப்போ எல்லா சயின்டிஸ்ட்டும் வந்துடுறாங்க.
போர் இருக்கார், ஐன்ஸ்டைன் இருக்கார், ஸ்ராடிஞ்சர் இருக்கார், Dirac, young scientist, old scientist, Marie Curie எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த ஃபேமஸான பிக்சர் 1927 சால்வே கான்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஃபேமஸான பிக்சரில் திருப்பி இந்த இன்டர்பிரேஷனை எல்லா சயின்டிஸ்ட்டுக்கும் கொடுக்குறாரு. எல்லா சயின்டிஸ்ட்டும் அப்போ கேட்டுக்காம என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. அதில் முக்கியமாக கேள்வி கேட்ட பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். அப்போ தான் அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்து எரன் ஃபர்ஸ்ட் சொல்கிறாரு, மன்னிச்சுக்கோங்க. அப்போ எரன் ஃபர்ஸ்ட் சொல்கிறாரு, கேள்வியாக கேட்டாங்க போர்ட்டை, ஆனால் போர் எல்லாத்துக்குமே பதில் சொன்னார். அதான் சொல்கிறார், Bohr was strong, he stood strong, he stood tall. அவர் வந்து உயர்ந்திருந்து எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னார். ஏன்னா அவருக்கு அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. இது ஒரு புதிய ஃபிசிக்ஸு, இது வந்து ஒரு புரியாத ஃபிசிக்ஸு அப்படின்லாம் அவர் நினைக்கவே இல்லை. எனக்கு இந்த அறிவியல் மேலே நம்பிக்கை இருக்குது, இதுதான் அறிவியல், இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்லிட்டு விளக்குனாரு. அதுக்கு பின்னாடி தான் இந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து கம்ப்ளீட்டாக இது it is call Copenhagen interpretation, Copenhagen விளக்கம் மாறிச்சு. ஸோ அதில் என்ன சொல்ல வருதானா, இன்டிட்டர்மினிஸ்டிக், ஒரு எலக்ட்ரான் எங்கே இருக்குன்னு நீ கண்டுபிடிக்க முடியாது, அது ப்ராபபிலிட்டி மட்டும்தான் கண்டுபிடிக்கும், குத்து மதிப்பாக தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்ரோச் தான் முக்கியம், நிறைய எலக்ட்ரான்ஸ்ல தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னொன்று வந்து காம்ப்ளிமெண்ட்ரி, நீ வேவை பார்த்தா பார்ட்டிகல் இருக்காது, பார்ட்டிகல் பார்த்தா வேவ் இருக்காது. ஃபைனல் வந்து கொலாப்ஸ் ஆஃப் the wave function. நீ வந்து வேவ் ஃபங்க்ஷன் நினச்சிக்கிட்டே இருக்க, நீ மெஷர் பண்ணிட்டேன்னா becomes a particle, wave function becomes a particle, the wave function is collapsed. இதுதான் வந்து Copenhagen interpretation. ஒவ்வொன்றை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச முடியும், பட் இது அந்த சம்மரியே போதுமானதுன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வாய்ப்பில் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.